Hi guys, alligator gar வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஆளாக நீங்கள் அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா alligator gar வாங்கி வளர்க்குற எல்லாருக்குமே பேசிக்காக இருக்க ஒரு பிரச்சனைனா அது டேங்க்கில் இருக்க மற்ற மீன்களை கண்டிப்பாக அந்த alligator gar போட்டு தள்ளி சாப்பிட்ரும். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் alligator காருக்கு போயிடலாம், Florida காரை வாங்கி வளர்க்கலாம். இதை spotted gar, அதுக்கப்புறம் long nose கார்டுன்னு கூட சொல்லுவாங்க. இதுங்க வந்து ரொம்ப பெரிய மீன்களை சாப்பிடாது. ஏன்னா இதுங்களோட நோஸ் வந்து ரொம்ப லென்த்தாகவும் சின்னதாகவும் இருக்கனால இதுங்களால் பெரிய அளவிலான விலங்குகளை சாப்பிட முடியாது. அதுவும் இல்லாமல் கம்யூனிட்டி டேங்க்லேயும் இந்த ஃபிஷ்ஷஸை நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுங்களோட வாய்ப்பகுதி ரொம்ப குறுகலாக இருக்கனால பெரிய அளவிலான உணவை இதுங்களால் உட்கொள்ள முடியாது. அதனாலேயே இதுங்க டேங்க்கில் இருக்க மற்ற மீன்களை இதை ஹண்ட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப குறைவு. இந்த மீன்களை அதே மாதிரி நீங்கள் ரொம்ப பெரிய டேங்க் வச்சு தான் வளர்க்கணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு 6 அடி இருக்க டேங்க் வச்சுருந்தா கூட இதுங்களை லைஃப் லாங் ஃபுல்லாக நீங்கள் வளர்த்துடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃப்ளோரிடா கார்ட்ஸை நீங்கள் வாங்கி வளர்ப்பீங்களா, இல்லை ஸ்டில் இப்போது உங்களுக்கு alligator gar தான் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.